முதல்ல காலையில எழுமணும் ஜோமன பழம் டெய்லி காலையில ஒரு அரை மணிக்கு நேரம் ஜோ பண்ணி பாருங்க அந்த ஜெவ ஜீவியம் கொஞ்சம் கொஞ்சமா கூடும் அடுத்து என்ன ஒரு நாள் குறைந்து மூணு வேளை சாப்பிடும் அப்ப அந்த மூணு வேளை சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஜோ பண்ணி பாருங்க அப்போ காலையில ஒரு காட்சி சாப்பிடுறதுக்கு முன்னாடி நாலு நேரம் ஆச்சு அது போக இந்த ஸ்நாக்ஸ் டீ இதெல்லாம் குடிக்க முன்னாடி ஒரு ரெண்டு வார்த்தை ஆண்டர் நோய்க்கு பண்ணி பாருங்க அப்ப அதுவும் ரெண்டு மூணு தடவை மொத்தம் ஒரு ஏழு தடவை ஆகியாச்சு அடுத்து என்ன ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடியும் செய்த பிறகு சிம்பிள் எக்ஸாம்பிள் ஒரு பைக் மாதிரி தான் ஏறீங்க வண்டி ஓட்டுறதுக்கு சாவியை குத்தி திருவுக்கு போறியா ரெண்டு வார்த்தை ஜோமனு போய் இறங்கியாச்சு பாதுகாத்தாண்டு ஒரு ஸ்தோத் ரெண்டு வார்த்தை ஒரு காரியத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஜோமுனி பாருங்க அப்போ ஒரு நாள் பார்க்கும் போதே ஒரு பத்தடவை ஆயிரும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நிறைய நன்மைகளை தேவன் செய்வார் அந்த ஒவ்வொரு நன்மையும் செய்யும் போது ரெண்டு வார்த்தை ஸ்தோத்திரம் சொல்லி பாருங்க அதுவும் ஒரு ஜபம் தான் ஜீவத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு குற்றம் குறைகள் வரும் அந்த குற்றம் குறைகள் வரும்போது என்ன செய்யுங்க அண்டவரே இது வந்து போயிடுச்சு இதை இப்படி வராத அளவுக்கு என்ன பாதுகாத்தர்லாம் ஆண்டு ஜோ பண்ணி பாருங்க அதுவும் ஒரு ஜபம் தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படியே மாற்றும் அடுத்து என்ன டெய்லி ஒரு வேத வசனம் படிப்பீங்க படிக்கும் போது இதன்படி என் வாழ்க்கை அமைச்சு தாரும் ஆண்டவர் இதுக்கு மாறான எல்லாவற்றையும் என்னை விட்டு அகற்றாண்டு சொல்லி ரெண்டு வார்த்தை ஜோ பண்ணி பாருங்க அதுவும் ஒரு ஜபம் தான் அடுத்து என்ன தேவையான காரியங்களுக்காக நீங்க ஜபிக்கும் போது அதுவும் ஒரு ஜோமா மாறு கடைசி என்ன படுக்க போறதுக்கு முன்னாடி பகல் முழுவதும் பாதுகாத்து ரெண்டு இரவும் பாதுகாத்து அப்ப எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஜோம் பண்ணிடும் அது போக போக என்ன ஆகும் அதிகமாகும்